புதன்கிழமை விநாயகர். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஔவையார். முருகன். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரிய மங்கை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம். கந்தபுராணம். சிவன். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க் அரியோய் நீ, வேண்டி என்னை பணிகொண்டாய், வேண்டி நீ யாதருள் செய்தாய், யானும் அதுவே வேண்டி நல்லால் வேண்டும் பரிசொன்றுண்டென்னில் அதுவும் உன் தன் விருப்பன்றே. ஓம் தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். நந்தி காயத்ரி. அம்பாள். மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெருவிருந்தே பணியேன் ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய். சரஸ்வதி துதி. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா. விஷ்ணு. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமாவென்ற எழுத்தினால். ஓம் தசரதாய வித்மகே சீதா வல்லபாய தீமகி தன்னோ ராம பிரச்சோதயாத். ஸ்ரீராமர் காயத்ரி. எண்ணிய காரியம் நிறைவேற. சித்தார்த்த சித் சங்கல்ப சித்தித சித்தி சாதன. விஷ்ணு சகஸ்ரநாமம். நவகிரகம். இதமுற வாழ இன்னல்கள் நீக்கும் புத பகவானே பொன்னடி போற்றி, பதந்தந்தருள்வாய் பன்னொழியானே உதவியே அருளும் உத்தமா போற்றி. புதன். ஓம் கஜத்வஜாய வித்மகே சுககஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாத். புத காயத்ரி. பிரியங்கு கலிகாச்சியாமம் ரூபேணோ பிரதிமம் புதம் சௌமியம் சௌமிய குணபேதம் தம்புதம் பிரணமாம்யகம். புதஸ்துதி.